வணக்கம். நீங்க கேட்டுக்கிட்ட மாதிரி இன்னைக்கு சில முக்கியமான செய்திகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
இந்தியா பாகிஸ்தான் உறவுல சில புதிய திருப்பங்கள், அப்புறம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தின அரசியல், அமெரிக்கா உக்ரைன் ஒப்பந்தம்னு நிறைய இருக்கு.
ம் ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
இந்த செய்திகளோட பின்னணி என்ன, இதுல நமக்கு என்ன இருக்குன்னு கொஞ்சம் தெளிவா பேசலாம்னு நினைக்கிறேன். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல இந்தியா பாகிஸ்தான் என்ன நிலைமை இப்போ?
நிலைமை கொஞ்சம் பதற்றமா தான் இருக்கு. பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறமா இந்தியா வந்து பாகிஸ்தான் விமான நிறுவனங்கள் நம்ம வான்வெளியை பயன்படுத்த தடை விதிச்சிருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, அதுக்கு நோட்டாம், அதாவது விமானிகளுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் கொடுத்திருக்காங்க.
இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் நம்ம விமானங்களுக்கு தடை விதிச்சிருந்தாங்க இல்லையா?
ஆமா ஆமா, அதுவும் நடந்தது. இது வந்து ஒரு பதிலடி மாதிரி தெரியுது. ஆனா இதுல ஒரு பொருளாதார அழுத்தமும் இருக்கு இப்போ.
சரி, சர்வதேச அளவுல இதுக்கு என்ன ரியாக்ஷன்? அமைதிக்கு மட்டும் கூப்பிடுறாங்களா, இல்ல வேற ஏதாவது நடக்குதா?
இப்போதைக்கு சவுதி அரேபியா, குவைத் மாதிரி வளைகுடா நாடுகள் வந்து பதற்றத்தை தணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம், வழக்கம் போல.
ஆமா, நம்ம வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூட குவைத், டென்மார்க் வெளியுறவு அமைச்சர்களோட பேசினார். அமெரிக்காவும் வந்து ரொம்ப எஸ்கலேட் பண்ணாதீங்கன்னு ரெண்டு நாடுகளுக்கும் சொல்லியிருக்கு.
பெரிய தலையீடுகள் இல்ல அப்போ.
இப்போதைக்கு இல்ல. எல்லாரும் நிலைமையை உன்னிப்பா கவனிக்கிறாங்கன்னு தோணுது.
இந்த சூழல்ல காஷ்மீர்ல ஒரு குடும்பத்தை பாகிஸ்தானுக்கு அனுப்புறதா ஒரு விஷயம் சொன்னீங்களே, அது என்ன?
ஆமா, அது ஒரு முக்கியமான விஷயம். கோர்ட் ஆர்டர் இருந்தும் ஒரு போலீஸ்காரரோட குடும்பம் உட்பட ஒன்பது பேரை பாகிஸ்தானுக்கு திருப்பி அனுப்புறதுக்காக பஞ்சாபுக்கு மாத்திருக்காங்க.
அட,
இது வந்து காஷ்மீர் ஆண்களை கல்யாணம் செஞ்ச பாகிஸ்தானி பெண்களோட நிலைமை பத்தின கவலையை இன்னும் அதிகமாக்குது. குறிப்பா இந்த மாதிரி பதற்றமான நேரத்துல இது ஒரு மனிதாபிமான கேள்வியாவும் மாறுது.
புரியுது. சரி, இப்போ கொஞ்சம் உள்நாட்டு அரசியல் பக்கம் வரலாம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இது இப்போ பெரிய டாபிக் ஆச்சே.
ஆமா, ரொம்பவே. மக்கள் தொகை கணக்கெடுப்போட சேர்த்து ஜாதி வாரியாவும் கணக்கெடுக்க மத்திய அரசு முடிவு செஞ்சிருக்காங்க.
ஆளுங்கட்சி எதிர்க்கட்சின்னு எல்லாரும் வரவேற்கிறாங்களாமே.
ஆமா ஆமா, அதுதான் சுவாரஸ்யம். ரெண்டு தரப்புமே இதுக்கு நாங்க தான் காரணம், நாங்க தான் இதை முதல்ல சொன்னோம்னு போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓ, அரசியல் ஆதாயம் தேடுறாங்களோ?
நிச்சயமா. வரப்போற தேர்தல்களை மனசுல வச்சு இந்த சமூக அடிப்படையிலான வாக்குகளை கன்சாலிடேட் பண்ண இது ஒரு முக்கியமான மூவா பார்க்கப்படுது.
ம், சரி. இதே சமயத்துல உச்சநீதிமன்றம் இலவச ரேஷன் பத்தி ஏதோ சொல்லியிருக்கே.
ஆமா, மாநிலங்கள் இலவசமா ரேஷன் கொடுக்கறது சரிதான், மக்களுக்கு உதவும். ஆனா அதோட பாரம் வரி கட்டுறவங்க மேல விழுதுன்னு கோர்ட் சொல்லியிருக்கு.
அதுவும் உண்மைதானே.
ஆமா, இலவசங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வேலைவாய்ப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாதிரி மத்த விஷயங்களும் முக்கியம்னு கோர்ட் ஞாபகப்படுத்தியிருக்கு. இது ஒரு பேலன்ஸ் பத்தின விவாதம்.
சரிதான். அப்புறம் உத்தராகண்ட்ல காஷ்மீர் வியாபாரிகள் மேல தாக்குதல் நடந்ததா ஒரு செய்தி.
ஆமா, அதுவும் கவலைக்குரிய விஷயம். முசோரியில காஷ்மீர் சால்வி விக்கிறவங்கள தாக்கித்ததாவும் பாதுகாப்பு இல்லைன்னு அவங்க கிளம்பிட்டாங்கனோ ஹுரியத் தலைவர் மிர்வாய்ஸ் உமர் ஃபரூக் சொல்லியிருக்கார்.
இது தொடர்கதையா ஆகுற மாதிரி இருக்கே.
ஆமா, இது கவலை அளிக்குது. இன்னொரு சின்ன அரசியல் நியூஸ். மேற்கு வங்கத்துல முன்னாள் பாஜக தலைவர் திலீப் கோஷ் மம்தா பானர்ஜிய ஒரு கோயில்ல சந்திச்சது கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஓ, கட்சிக்குள்ளையா?
ஆமா, கட்சிக்குள்ள சில கேள்விகளை இது எழுப்பியிருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே, இப்ப கொஞ்சம் உலகம் பக்கம் போவோம். அமெரிக்கா உக்ரைன் என்ன ஒப்பந்தம் அது?
இது ஒரு பொருளாதார ஒப்பந்தம். ரஷ்யாவுக்கு எதிராக சண்டை போட கொடுத்த பணத்தை உக்ரைன் திருப்பி தரணும்னு ட்ரம்ப் ஒரு பக்கம் பிரஷர் போடுறாரு. இந்த நேரத்துல இந்த ஒப்பந்தம் வந்திருக்கு.
இது உக்ரைனுக்கு எப்படி உதவும்?
அமெரிக்கா சொல்றது படி இது உக்ரைனோட பொருளாதாரத்தை மீட்கவும் முதலீடுகளை ஈர்க்கவும் உதவும்னு சொல்றாங்க. இது வெறும் பண உதவி இல்ல, ஒரு லாங் டேர்ம் எக்கனாமிக் ரிலேஷன்ஷிப்கான முயற்சி மாதிரி தெரியுது.
சரி, கடைசியா நம்ம எல்லாருக்கும் முக்கியமான ஒரு விஷயம். இன்கம் டாக்ஸ் ஃபைலிங்ல ஏதோ மாற்றம் வந்திருக்காமே.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு அசஸ்மெண்ட் ஆண்டுக்கான ஐடிஆர் ஒன், அதாவது சஹஜ், அப்புறம் ஐடிஆர் ஃபோர் சுகம் ஃபார்ம்ஸை அரசு அறிவிச்சிருக்காங்க.
இது என்ன புதுசா?
இது சிம்பிளான ஃபார்ம்ஸ். இதுல முக்கியமானது என்னன்னா, ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்ட் ஆன பங்குகள் மூலமா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ், அதாவது எல்டிஜிஜி வர்றவங்களும் இனிமே இந்த சிம்பிள் ஃபார்ம்ஸே பயன்படுத்தலாம்.
ஓ, அப்படியா?
ம்
முன்னாடி இதுக்கு வேற ஃபார்ம் போடணுமா?
ஆமா, முன்னாடி அவங்க கொஞ்சம் சிக்கலான ஐடிஆர் டூ ஃபார்ம் பயன்படுத்த வேண்டியிருந்தது. இப்போ இது நிறைய சம்பளதாரர்களுக்கு வேலையை சுலபமாக்கும்.
நல்ல விஷயம். சரி, விளையாட்டு பக்கம் வந்தா ஐபிஎல்ல சென்னைக்கு என்ன ஆச்சு?
ம், சென்னை சூப்பர் கிங்ஸை பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிச்சிட்டாங்க. ஸ்ரேயாஸ் ஐயர் நல்லா ஆடினார்.
ஓ, சரி சரி, ஓகே. அப்போ இன்னைக்கு நாம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இந்தியா பாகிஸ்தான் பதற்றம், சர்வதேச பார்வை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு அரசியல், கோர்ட் கருத்து, அமெரிக்கா உக்ரைன் ஒப்பந்தம், அப்புறம் இந்த வருமான வரி மாற்றம் வரைக்கும்.
ஆமா, எல்லாமே ஏதோ ஒரு வகையில நம்மள பாதிக்கிற விஷயங்கள் தான்.
நிச்சயமா. இதெல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு கேள்வி மனசுல வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த இந்தியா பாகிஸ்தான் பதற்றம் இப்படியே ஏறி இறங்கிட்டே இருக்கிறது நம்ம பகுதியோட ஸ்திரத்தன்மையை நீண்ட காலத்துல எப்படி பாதிக்கும்?
அது ஒரு முக்கியமான கேள்விதான். இல்லனா இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு முடிவு இது வெறும் ஓட்டு அரசியலை தாண்டி சமூகத்துல நிஜமாவே என்ன மாதிரி மாற்றங்களை கொண்டு வரும்? இத பத்தி நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.